அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு தையல் ஹேக் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வீட்டில் Blouse தைக்கிறவங்களும் சரி, அல்லது Blouse ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கும் சரி, ஓவர்லாக் வந்து மிஷின் இல்லாமல் எப்படி கையிலேயே போடுறது ஈஸியாக அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நார்மல் Blouse இந்த மாதிரி நம்ம தைக்கும் போது சில பேர் வந்து ஓவர்லாக் அடிக்காமே தைச்சி தருவாங்க. ஸோ ஒவ்வொரு டைம் வந்து நம்மளோட கை சைஸ் வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா கடைசியான அந்த சைஸை பிரிக்கும் போது ரொம்ப பயமாக இருக்கும், ஓவர்லாக் பிரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஸோ அதனால் ஓவர்லாக் அடிக்காத ப்ளவுஸாக இருந்தாலும் சரி வீட்டிலே ஈஸியாக போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஊ நூலையும் ஊசியும் இந்த மாதிரி வந்து கோர்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து மெலிஸ் நூலாக இருக்கிறனால ரெட்டையாக அந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கிறேன். லாஸ்ட்டில் ஒரு சின்ன முடிச்சு போட்டுருங்க, ஊசியிலேருந்து நூல் வந்து கலண்டு வராமல் இருக்கிற மாதிரி. ஸோ தடி நூலாக இருந்துச்சுன்னா ஒரு சாதாரணமாக வந்து ஒ ஒன்றாவே வந்து கோத்தரலாம். கொஞ்சம் மெலிஸ் நூலாக இருக்கிறனால நாலாக வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஓவர்லாக் பண்ண வேண்டிய இடத்த வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஸோ பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு ஊசி அந்த மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ பாருங்கள், இப்போது ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில் நம்ம ஊசி குத்தணும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச்சு கேப்பில் திரும்பி ஊசியை வந்து முன் பக்கமாக இருந்து பின் பக்கமாக வந்து இந்த மாதிரி வந்து உள்ளே நுழைங்க. நுழைக்கும் போது நம்ம ரெட்டையாக நூல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரெட்டை நூலை ரெண்டாக பிரித்து அதோட நடுவுக்க நம்ம ஊசியை வந்து இன்சர்ட் பண்ணணும். அப்படி ஊசியை விட்டு நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு ஓவர்லாக் கிடைக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். சேம் இதே ப்ரொசீஜரை ஒரு கால் இன்ச்சு கேப்பில் திரும்ப திரும்ப விட்டுட்டு ரெண்டு நூலுக்கு நடுவில் ஊசியை இன்சர்ட் பண்ணி வந்து நீங்கள் இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஓவர்லாக் கிடைக்கும். ஓவர்லாக் மிஷின் நம்ம யூஸ் பண்ணலனாலும் இதோட ஃபினிஷிங் நம்ம ஓவர்லாக் மிஷினில் போட்ட மாதிரியே இருக்கும். வீடியோவில் லைட்டாக ஷேக் ஆகிறனால கிளியரன்ஸாக கிடைக்கலனாலும் நான் கடைசி ஃபுட்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவர்லாக் போடுறதை வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த ஸ்டிச்சிங்லலாம் கிளியராகவே விஷுவல் இருந்தது. பாருங்கள், ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த நூலை வந்து ஊர்லேருந்து ஊசியை இழுக்கிறோம் இல்லையா, அது வந்து ரெண்டு நூலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப்பில் விட்டு இழுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இழுக்கும் போது அழகாக ஓவர்லாக் மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிருது. ஸோ இதே மாதிரியே ஒன் சைட் ஃபுல்லாகவே போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Blouse பிரிக்கிறதுக்கு நிறையவே இடம் இருக்குது. சம்டைம்ஸ் நம்ம வந்து கல்யாண புதுசில் வந்து Blouse தைச்சிருப்போம், அது போக போக வந்து பத்தாமல் போயிடும். அப்போ பிரிக்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு வந்து ஓவர்லாக் அடிக்காமல் இருக்கிற ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நல்லா எட்ஜில் அந்த மாதிரி ஓவர்லாக் நம்ம கையிலே கூட அடிச்சுட்டு அந்த ஓவர்லாக் பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போட்டிருக்க எல்லா ஸ்டிச்சிங்கையும் பிரித்து விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு நல்ல லூஸ் கிடைக்கும் ப்ளவுஸில். உங்களோட Blouse சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்கள்கிட்ட காமிக்கிறனால ரொம்ப பொறுமையாக பண்ணுறேன். ஜஸ்ட் நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஒன் சைட் நீங்கள் ஈஸியாக ஓவர்லாக் பண்ணிக்கலாம். ஒன் சைட் நம்ம ஓவர்லாக் பண்ணும்போது நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் அழகாக வர்ற மாதிரி பேக் சைடுமே ரொம்பவே நீட்டாகவே கிடைக்கும். உங்களுக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே மாதிரி தான் ரெண்டு சைடும் இருக்குமே ஓவர்லாக்கு. சேம் கலர் நூலில் போட்டிருந்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் நீட்டாக இருக்கும். நான் வந்து வீடியோக்கு காமிக்கணுன்றதுக்காக ஸோ ரெட்டுக்கு பிளாக் நல்லா தெரியுமேன்றதுக்காக இந்த நூல் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஓவர்லாக் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஓவர்லாக் பக்கத்தில் ஒட்டின மாதிரி நார்மலாக வந்து தையல் ஒரு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய எத்தனை தையல் பிரித்தாலுமே பயம் இல்லாமல் நம்ம Blouse வியர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.